அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு உங்களுக்கு இவ்வளவு நாட்களாக ஏற்பட்டு வந்த ஆபத்துக்கள் நீங்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குது. அந்த வகையில மகர ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜூலை மாதம் 21ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசியை சேர்ந்த உத்திராடம் 2ஆம் பாதம் முதல் திருவோணம் அவிட்டம் 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதம் 21ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் குடும்ப சூழ்நிலை ரீதியாக ஏற்பட போகும் முன்னேற்றங்கள் என்ன என்று பார்க்கும்போது இக்காலகட்டம் முழுவதுமே ஆதாயம் தரும் அமைப்பில் உள்ள கிரகம் சுக்கிரன் மட்டும்தாங்க. பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ஆட்சி பலத்துடன் அமர்ந்து உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்வையிடுகிறார். கலை தொழில் உள்ளவர்களுக்கு சிறப்புகள் உண்டாகக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் என்று சொல்ல வேண்டுங்க. புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. அது மட்டும் இல்லாம மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி உறவு அதிக உரசல் இன்றி இருக்குங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சிகரமான தருணங்கள் உண்டாக இருக்கு. வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ இருக்கீங்க. இதே போல வெகு நாட்களாக எண்ணியிருந்த ஆடம்பர பொருள் ஒன்று வீட்டிற்கு வந்து சேர இருக்குதுங்க. புதன் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் ராசியிலிருந்து உங்களுடைய ராசியை பார்க்கிறாருங்க. இதனால் பொருளாதாரத்தில் சிக்கல் என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. உங்களுடைய பேச்சால் எளிதில் மற்றவர்களை வசப்படுத்தி வெற்றி பெற இருக்கீங்க. குழந்தைகள் பற்றி நீங்கள் சந்தோஷமாக செய்தி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல உத்தியோக ரீதியாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்களும் கூட இந்த வாரத்தில் ஒன்று சேர இருக்கீங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. எதிர்பாராத பல முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. அதே போல மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு சற்று சிரமமான ஒரு சூழ்நிலை நிலவ இருக்கு. மேலதிகாரிகளால் மன கஷ்டத்திற்கு உள்ளாக இருக்கீங்க என்பதை கிரக நிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் மேலதிகாரிகளுடன் கவனமாக நடந்து கொள்ளுங்க. அதே போல் கடைசி நேரத்தில் நிகழ்ச்சிகள்ல மாற்றங்கள் ஏற்பட இருக்குதுங்க. அதனால் சமாளிக்க முடியாமல் திணற இருக்கீங்க. எதையும் எதிர்பார்த்து மாற்று வழியை கையில் வைத்துக் கொள்ளுங்க. எந்த ஒரு முயற்சிகளை மேற்கொண்டாலும் கூட மாற்று சிந்தனை வைத்துக் கொள்வது நல்லது. உங்களோடு தோள் கொடுத்தவர்கள் சில நேரங்களில் உங்களுக்கு உதவாமல் போகலாங்க. இதனால உங்களுக்கு மனசங்கடங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. எந்த ஒரு சூழ்நிலையிலும் யாரை பற்றியும் எதற்காகவும் நீங்கள் யோசிக்க வேண்டாம். நீங்கள் உண்டு, உங்களுடைய வேலை உண்டு, உங்களுடைய குடும்பம் உண்டு என்றிருந்தாலே போதுங்க. யாருக்காகவும் எதற்காகவும் வாக்கு தர வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. அதே போல் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசினியர்களுக்கு குடும்பம், வாக்கு, தனம் ஆகியவற்றை குறிக்கும் கும்பராசியில் குரு மற்றும் ராகு, சனி மற்றும் ராகு சேர்க்கை ஏற்பட்டுள்ளதால் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடமான ருணரோக சத்ரு என்று சொல்லக்கூடிய கடன், நோய், வியாதி ஸ்தானத்தில் குரு பகவான் நிலை கொண்டு சனி மற்றும் ராகுவை தனது 9ஆம் பார்வையாக பார்ப்பதால் ருணரோக சத்ருஸ்தானத்தின் தோஷம் குறைகிறதுங்க. இதனால் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாங்க. அதே போல உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. எதிரிகளால் இவ்வளவு நாட்களாக ஏற்பட்டு வந்த தொல்லைகள், மன சங்கடங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அதே போல் நெருங்கிய உறவினர்களிடையே தேவையற்ற வாக்குவாதம் ஏற்படும் போது நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் அவற்றை தவிர்ப்பது நல்லதுங்க. திருமண வயதில் பெண் அல்லது பிள்ளைகள் இருந்தாங்க அப்படின்னா வரன் அமைவதில் ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் நீங்கி ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. அந்த வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அதே போல் பெண் அல்லது பிள்ளை வெளிநாடோ அல்லது வெளிமாநிலத்திற்கு வேலை சம்பந்தமாக சென்று வர வேண்டிய ஒரு நிலை இருக்குதுங்க. இதனால் நல்ல ஒரு முன்னேற்றமே ஏற்பட இருக்கு என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு தெளிவுபடுத்துதுங்க. அதே போல் உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் பணிச்சுமை சக்திக்கு மீறியதாக இருக்குங்க. மேலதிகாரிகளுடைய அளவுக்கு மீறிய கண்டிப்பு நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு. சக ஊழியர்களுடைய மறைமுக பேச்சுக்கள் மன நிம்மதியை பாதிக்குங்க. தற்காலிக பணியாளர்களுக்கு வேலை நிரந்தரமாவதில் தடங்கள் ஏற்பட இருக்குதுங்க. வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் அன்பர்களுக்கு நிர்வாகத்தினுடன் கருத்து வேற்றுமை ஏற்படக்கூடும். உணர்ச்சி வசப்படுவதையும் திடீர் முடிவுகளையும் கண்டிப்பாக தவிர்த்துக்கோங்க. தற்போது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு உறுதியளிக்குதுங்க. மகர ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு அடுத்த 7 நாட்கள் முழுவதுமே உங்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உற்பத்தியை இந்த வாரம் முழுவதும் அளவோடு வைத்துக் கொள்ளுங்க. ஏன்னா சந்தை நிலவரம் அடிக்கடி மாறிக்கொண்டே இருக்கும் என்பதை கிரக நிலைகள் எடுத்துக்காட்டுது. எத்தகைய தருணங்களை நாம் எந்தெந்த விஷயங்கள்ல எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்பதை முன்கூட்டியே எச்சரித்து நம்மை பாதுகாக்கும் ஏடியனற்ற ஒளி அகஜோதிடம் அமைஞ்சிருக்குது. அந்த வகையில் கிரக நிலைகள் நாம் எந்தெந்த விஷயங்கள்ல எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பது முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் அதற்கு தகுந்தாற்போல் நடந்து கொள்வது நல்லதுங்க. அதே போல் மகர ராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் கையில் உள்ள பணத்தை வைத்துக் கொண்டு சமாளிக்க வேண்டிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். இது அது மட்டும் இல்லாமல் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் வருமானம் என்பது சற்று குறைவாக இருக்கும் என்பதுல சந்தேகம் இல்லைங்க. அதனால் இந்த வாரத்தினுடைய ஆரம்பத்திலிருந்தே சிக்கனமாக செலவு செய்ய வேண்டும். வாய்ப்புகள் கிடைக்க இருக்கு. அவற்றின் காரணமாக பெயரும் புகழும் அதிகரிக்க இருக்கு. இருந்தாலும் வருமானமும் மட்டும் எதிர்பார்க்கும் அளவிற்கு இருக்காதுங்க. இந்த காலகட்டங்களில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி உங்களுடைய திறமையை வெளிக்கொணர்வதில் அதிக கவனம் செலுத்துவது நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துதுங்க. அதே போல் மகர ராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல் துறை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டுள்ள சுக்கிரன் மற்றும் இதர கிரகங்கள் அனைத்தும் ஓரளவே அனுகூலமாக இருக்குதுங்க. மேல்மட்ட தலைவர்களுடன் கட்சி தொண்டர்களிடமும் பழகுவதில் அளவோடு இருப்பது நல்லது. அரசியல் பற்றிய உங்களுடைய சொந்த கருத்துக்களை பிறரிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். வீண் பிரச்சனைகளை நீங்களே உங்களுக்கு எதிராக ஏற்படுத்தி கொள்ள வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. மகர ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் புதன் மற்றும் கல்வித்துறை தொடர்பு கொண்டுள்ள அனைத்து கிரகங்களும் ஓரளவு சுபபலம் பெற்றிருப்பதால் படிப்பில் மனம் ஆர்வத்தோடு ஈடுபடுங்க. ஆசிரியர்களுடைய ஆதரவும் வழிகாட்டுதல்களும் உற்சாகத்தை ஏற்படுத்த இருக்கு. உயர்கல்வி வெளிநாடு சென்று வரும் சாத்தியக்கூறுகள் இக்காலகட்டம் முழுவதுமே உருவாக இருக்குதுங்க. இது ஒரு அரிய சந்தர்ப்பங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை நழுவ விட வேண்டாம். பயன்படுத்திக் கொள்வது உங்கள் திறமையில தாங்க இருக்கு. அதே போல் மகர ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறை பெரும்பாலும் பூமி கரகாரண செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் தாங்க இருக்கு. அந்த செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு அஷ்டம ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 8ஆம் இடத்தில் சஞ்சரிப்பதால் வயல் பணிகள் உழைப்பு கடினமாக இருக்குங்க. ஓய்வில்லாமல் உழைப்பதால் உடல் ஓய்விற்கு கெஞ்சும். கால்நடைகளுடைய பராமரிப்பில் பணம் விரயமாகுங்க. அடிப்படை வசதி தேவைகளான தண்ணீர், விதை, உரம் மற்றும் இடுபொருட்களுக்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்ப பொறுப்பில் உள்ள பெண்மணிகளுக்கு குடும்ப கவலைகள் அதிகரிக்குங்க. வருமானத்திற்குள் செலவுகளை சமாளிப்பது சற்று கடினமாக இருக்குங்க. திருமணத்திற்கு காத்துள்ள கன்னியருக்கு வரன் அமைவதில் தடங்கல்கள் ஏற்பட இருக்குது. இருந்தாலும் கூடிய விரைவில் நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. அதுவரை நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருப்பது அவசியங்க. மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்துல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இத்தருணங்கள்ல இயலாதவர்கள் உங்கள் வீட்டு கோயிலுக்கு செல்ல முடியாதவர்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் வழக்கமாக எரியும் விளக்கை தவிர்த்து புதிய மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் தீபமோ அல்லது நெய் தீபமோ ஏற்றி வந்தால் போதுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.